நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். இது இந்தியாவின் கோயம்புத்தூர் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த லதா. எங்கள் சொத்து ஆவணங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக என் மாமாவிடம் இருந்தன. என் மாமா இறந்த பிறகு அவரது குடும்பத்தினர் ஆவணங்களை ஒப்படைக்க மறுத்துவிட்டனர். இதற்கிடையில் என் கணவரும் இறந்துவிட்டார். எங்களிடம் இருந்த ஒரே வீடு அதுதான். என் மகளின் கல்விக்கடனை ஏற்பாடு செய்ய எங்களுக்கு ஆவணங்கள் தேவைப்பட்டன. எங்களுக்கு உதவ ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆலய தரிசனத்தில் பிரார்த்தனை செய்தேன். சேவை செய்வதற்கும் இருபத்தோரு நாட்கள் பிரார்த்தனை செய்வதற்கும் நான் சங்கல்பம் எடுத்தேன். ஒரு வாரத்திற்குள் என் மாமாவின் மகன் எங்கள் ஆவணங்களை திருப்பி அனுப்பினான். இந்த வாழ்க்கையை மாற்றும் அற்புதம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பரம கருணையால் மட்டுமே நடந்தது. எங்கள் குடும்பத்தை என்றென்றும் அன்பான தெய்வீக தந்தை மற்றும் தாயாக இருந்து பாதுகாப்பளித்து காக்கும் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு பல கோடி நன்றிகள்.